ஆசிரியர் வகுப்புக்குள்ள நுழைஞ்சாரு. சத்தமா பேசிக்கிட்டு இருந்த எல்லா மாணவர்களும் அமைதியானாங்க. ஆனா ஒரே ஒரு மாணவன் மட்டும் தொடர்ந்து சலசலப்பு ஏற்படுத்திக்கிட்டே இருந்தான். ஆசிரியர் மெதுவா சாக்பீஸை எடுத்து போர்டுல 1000ன்னு எழுதினாரு. அந்த குறும்புக்கார பையனை பார்த்து இது எவ்வளவுன்னு கேட்டாரு. இவ்வளவு எளிமையான கேள்விய என்கிட்ட கேக்குறாரேங்கிற அவமானத்தோட அவன் 1000ன்னு பதில் சொன்னான். இப்போ ஆசிரியர் கூடுதலா ஒரு ஜீரோவை அந்த எண்ணின் வலது பக்கம் எழுதி இப்போ இது எவ்வளவு சொல்னு சொன்னாரு. பதில் உடனடியா வந்துச்சுது, 10,000. உடனே ஆசிரியர் இன்னொரு ஜீரோவை அந்த எண்ணின் இடது பக்கம் எழுதிட்டு இத வாசின்னு சொன்னாரு. அவன் எரிச்சலோட அதே 10,000ன்னு சொன்னான். ஆசிரியர் சாக்பீஸ கீழே வச்சுட்டு அந்த மாணவனோட கண்ணை நேருக்கு நேரா பார்த்துட்டே சொன்னாரு, பாத்தியா, ஒரு முக்கியமற்ற எண் ஒரு முக்கியமான எண்ணை பின்தொடரும் போது அதோட மதிப்பு உயருது. அதே எண் அந்த முக்கியமான எண்ணுக்கு முன்னால போக முயற்சிக்கும் போது அதுக்கு மதிப்பு ஒன்னும் இல்லாம போகுது. இதே மாதிரிதான் ஆசிரியராகிய எனக்கும் மாணவனாகிய உனக்கும் உள்ள உறவு. ஒரு மாணவன் தன் ஆசிரியரை பின்தொடர்ந்து போனா அவனுடைய மதிப்பு எதிர்பார்க்காத அளவு பெரிதும் கூடும். அதுவே எதிர்மாறா அமைஞ்சா என்ன ஆகும்னு நீயே பார்த்த இல்லையா? அந்த மாணவன் வெட்கி தலை குனிஞ்சான். இது வகுப்பறை விதி மட்டும் இல்லீங்க, வாழ்க்கையின் விதிமுறையும் கூட. வீட்டுல நம்முடைய பெற்றோராகிய பெரியவங்கள நாம மதிச்சு கீழ்ப்படியணும். வேலை செய்யற இடத்துல நம்முடைய மேலதிகாரிகளை மதிச்சு அவங்க சொற்படி நடக்கணும். இதத்தான் ஆண்டவரும் நமக்கு கட்டளையா கொடுக்கிறாரு. நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாயாக, நான் கர்த்தர். ஆசிரியர்களையும் மேலதிகாரிகளையும் பெரியவங்களையும் மதிக்கச் சொல்லி சின்ன வயசிலேயே உங்க பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க.